நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், கழகத்தின் தலைவர் அவர்கள் இன்றைக்கு சென்னையிலே பத்திரிகையாளர்களை சந்தித்து இன்றிலிருந்து துவங்கி ஓரணியில் தமிழ்நாடு என்னும் தலைப்பில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பிலே முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் இயக்கத்திற்கான நோக்கங்களை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து நம்முடைய விருதுநகர் வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நம்முடைய விருதுநகர் மாவட்டத்திலே வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாக பொறுப்பில் வரக்கூடிய திருச்சுழி சட்டமன்ற தொகுதி, விருதுநகர் சட்டமன்ற தொகுதி மற்றும் சிவகாசி சட்டமன்ற தொகுதி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிக்கும் உட்பட்டிருக்கக்கூடிய கழக நிர்வாக அமைப்புகளின் மூலமாக இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய வாக்காளர்களை சந்தித்து அவரிடத்துல வீடு வீடாக சென்று மிக முக்கியமாக தலைவர் அவர்கள் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய அந்த தலைப்புகளினுடைய அடிப்படையில் பரப்புரைகளை மேற்கொள்ளவும், கழகத்திலே உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய அந்த பணியை மேற்கொள்ளவும் இன்றைக்கு அந்த பணிகளை நாங்கள் துவங்கியிருக்கிறோம். இது ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முழக்கத்தோடு இந்த பரப்புரை பயணத்தை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ஐந்து நாட்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகளில் எல்லாம் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற வகையில் பொதுமக்களை, வாக்காளர்களை சந்தித்து அவரிடத்திலே பரப்புரைகளை மேற்கொண்டு கழகத்தினுடைய நல்ல திட்டங்கள், ஆட்சியினுடைய சாதனைகளை எடுத்துச் சொல்லி அவர்களை விருப்பமுடையவர்களை கழகத்திலே உறுப்பினராக அவர்களை எல்லாம் இணைத்து கொண்டு இந்த வெற்றி முழக்கத்தோடு இந்த பரப்புரை பயணம் துவங்க இருக்கிறது. இது இந்த பரப்புரையை பொறுத்த மட்டில் ஏதோ உறுப்பினர் சேர்க்கைக்காக மாத்திரம் நடக்கக்கூடிய பரப்புரை என்று யாரும் கருதிவிடக்கூடாது. மாறாக இது தமிழ்நாட்டினுடைய மண், தமிழ் மொழி, தமிழர்களுடைய மானம் ஆகியவற்றை காக்கக்கூடிய வகையில், அவற்றை போற்றக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் நேரிலே சந்தித்து அவர்களிடத்திலே இதற்கான முக்கியத்துவத்தை எடுத்துச் சொல்லி, இதற்கான தேவையை எடுத்துச் சொல்லி, அவர்களை அவர்களிடத்திலே கழகத்தினுடைய ஆட்சி எந்த அளவிலே அவர்களோடு இந்த விஷயத்திலே ஒன்று இருக்கிறது, எனவே தமிழ்நாட்டு பெருமக்கள் அனைவரும் இந்த முழக்கத்தோடு ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற வகையில் இந்த பரப்புரை மேற்கொள்ளப்படுகிறது. அது ஏதோ கழகத் தோழர்கள் வீடு மாத்திரம் என்கின்ற வகையில் இல்லாமல் ஜாதி மத அரசியல் வேறுபாடுகளை கலை கடந்து அனைத்து குடும்பங்களையும் சென்றடைந்த ஒரு இடத்திலே இந்த பரப்புரையை மேற்கொள்ளக்கூடிய வகையில் ஓரணியில் திரள வேண்டிய அவசியத்தை நாங்கள் எடுத்துரைக்க இருக்கிறோம்.
எதற்கான இந்த தேவை வந்திருக்கிறது என்று சொன்னீர்கள் கேட்டால், பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற ஒரு பாசிச சக்தி இந்தியாவினுடைய ஆட்சி பொறுப்பிற்கு வந்த காலத்தில் இருந்து தமிழ்நாட்டை, குறிப்பாக நம்முடைய மாநிலத்தை ஒரு வன்மத்தோடு பார்க்கக்கூடிய பார்வையிலேயே அவர்கள் தொடர்ச்சியாக இருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த வன்மம் நிறைந்த அந்த பார்வையில் தமிழ்நாடு சிக்கிக்கொண்டு அவர்களுக்கு ஆலவட்டம் சுற்றக்கூடிய அதிமுகவோடு இன்றைக்கு கூட்டணியை உருவாக்கி தமிழ்நாட்டை மீண்டும் அவர்கள் அதல பாதாளத்திற்கு அழைத்துச் செல்லவிடக்கூடாது. இந்த கூட்டணி என்கின்ற பெயரில் அவருடைய கோரப்பிடிக்கு இது ஒரு அடித்தளத்தை தந்துவிடக்கூடாது என்கின்ற வகையில் இந்த பரப்புரை பயணங்களை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். மற்ற மாநிலங்கள் எல்லா எல்லா இடங்களிலும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி பரிசோதனை கூடங்களாக அதை உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறது. உதாரணத்திற்காக எடுத்துக்கொள்ளும் சொன்னால் மகாராஷ்டிராவிலே கூட மும்மொழி கொள்கையை அவர்கள் அமல்படுத்துவதாக கொண்டு வந்து இன்றைக்கு அந்த மாநிலம் அதை நிராகரிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அது வந்திருக்கிறது. அதே போல உத்தராகண்டிலே பொது சிவில் சட்டத்தை மற்ற மாநிலங்கள் எல்லாம் கொண்டு வர முடியவில்லை என்று உத்தராகண்டிலே அதை அமல்படுத்தக்கூடிய முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே மெல்ல மெல்ல இத்தகைய போக்கு நம்முடைய தமிழ்நாட்டிற்கும் வந்து சேரும் என்ற வகையில் தமிழ்நாட்டில் அதை முற்றிலுமாக தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற வகையில் நாம் ஒன்றிணைந்திருக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டுமே பார்ப்பேன் என்று சொன்னால் நீங்களே தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறீர்கள். தமிழர்களுடைய தொன்மையை, தமிழர்கள் நாகரிகத்தை, பண்பாட்டை விளக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய கீழடி அகழ்வாய்வுகள் அதனுடைய தொன்மையை மறைக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய அமைச்சர்கள் தொடர்ச்சியாக பேசுவதும் பாரதிய ஜனதா கட்சி பேசுவதும் அந்த ஆய்வறிக்கையை வெளியிட மறுப்பதுமாக இருப்பது வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த தொன்மையை, தமிழர்களுடைய கலாச்சாரத்தை மறைப்பதற்கான நடவடிக்கைகள். ஒருபுறம் இந்தி திணிப்பு, இன்னொரு புறம் நம்முடைய கல்விக்கான நிதியை நிறுத்தி வைப்பது, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்கின்ற தேசிய கல்விக் கொள்கையை திணிக்க முற்படுவது, கூட்டாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படை உரிமைகளை மீறுவது, நமக்கு நியாயமாக அளிக்கக்கூடிய நிதி பகிர்வுகளை நிறுத்தி வைப்பது என்கின்ற வகையிலே தொடர்ச்சியாக நாம் வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஜிஎஸ்டி எடுத்துக்கொள் என்று சொன்னால் ஜிஎஸ்டி இன்னைக்கு ஜிஎஸ்டி டே ஜிஎஸ்டி டே அன்னைக்கு வருகிற அன்னைக்கு நீங்கள் ஜிஎஸ்டி வரும்போது என்ன சொன்னாங்க? ஜிஎஸ்டி என்பது ஒரு கூட்டாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படையில் இயங்க வேண்டிய ஒன்று, ஒரு ஃபெடரல் செட்டப்ல வரக்கூடியது. ஆனால் இன்றைக்கு ஜிஎஸ்டியை பயன்படுத்தி கொண்டு மாநிலத்திற்கான இருக்கக்கூடிய அந்த பிஸ்கல் அட்டானமி, மாநிலத்தினுடைய நிதி உரிமையை முற்றிலுமாக மறுக்கக்கூடிய வகையில் எந்த பொருளுக்கு எவ்வளவு வரி விதிக்க வேண்டும் என்கின்ற அந்த மாநிலத்தினுடைய உரிமைகளை முற்றிலுமாக இன்றைக்கு ஒன்றிய அரசு தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டு நமக்கு நியாயமாக கிடைக்கக்கூடிய அந்த காம்பன்சேஷன் அதை கூட நமக்கு கொடுப்பதற்கு மறுத்துவிட்டு, அல்லது நாம் கேட்கக்கூடிய நிதிகளை குறைத்து கொடுத்து வரி பகிர்வுகளை கேட்க வேண்டிய நியாயமான அந்த வரி பகிர்வை அளிக்காமல் தொடர்ச்சியாக நாம் இன்றைக்கு வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே நாம் இருந்திருக்கிறோம்.
ஒன்றிய அரசு ஒரு பக்கம் செஸ் என்கின்ற வகையிலே அவர்கள் ஒரு வரியை அவர்கள் வசூலித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மாநில அரசு கேட்கக்கூடிய நியாயமான கோரிக்கை, நிதிக்க கோரிக்கைகளை நிராகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அநீதியாக இருக்கிறது. இன்னொரு வகையில் தமிழ்நாட்டினுடைய நியாயமான பிரதிநிதித்துவத்தை குறைக்கக்கூடிய வகையில் தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மூலமாக தமிழ்நாட்டினுடைய குரல் வளையை நாடாளுமன்றத்தை நெருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் ஒன்றிணைத்து பார்க்கின்ற போது இவற்றையெல்லாம் தட்டி கேட்டு அவற்றுக்கு எதிராக கிளர்ந்தெழ வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு காலம். எனவே மீண்டும் நம்முடைய மண், மொழி, மானம் ஆகியவற்றை காப்பாற்றுவதற்கு தமிழ்நாடு கிளர்ந்தெழுந்து விட்டது என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற முழக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறது. இந்த பணியில் ஏராளமான இளைஞர்கள் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர்கள் இன்றைக்கு செய்தியாளர் சந்திப்பை முடித்திருக்கிறார். நாளைக்கு நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகரில் நம்முடைய வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இளைஞர்களும் மகளிரும் பெருமளவிலே அதிலே கலந்து கொள்ளக்கூடிய இருக்கிறார்கள். இந்த பரப்புரையை பொறுத்த மட்டில் பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் ஏஜென்ட்டுகள் மிக முக்கியமான பங்களிப்பினை செலுத்த இருக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் எல்லா பூத்துகளிலும் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு திறன் மிகுந்த இளைஞர் பட்டாளம் இந்த பணியிலே தங்களை ஒப்படைத்துக் கொண்டு ஈடுபட இருக்கிறார்கள். அவர்களுக்கு துணையாக வாக்குச்சாவடி முகவர்கள், பிஎல்ஏ டூக்கள் மற்றும் கழகத்தினுடைய அமைப்பை சார்ந்தவர்கள் அங்கே பணியிலே இருக்க இருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமாக படிவங்களின் மூலமாகவும் அவர்கள் தங்களை இணைத்துக் கொள்ளலாம், செயலிகள் மூலமாகவும் அவர்கள் அதில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். குடும்பம் குடும்பமாக யார் விருப்பப்படுகிறார்களோ அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களாக இன்றைக்கு இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும். இதில் மிக முக்கியமாக இரண்டு விஷயங்களை நான் இறுதியாக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற முன்னெடுப்பு வெறுமனே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான உறுப்பினர் சேர்க்கை என்பதாக மட்டுமே அமைந்து விடாது. இது தமிழ்நாட்டை பாதுகாக்க தமிழ்நாட்டு மக்களை அனைவரையும் ஓரணியில் இணைக்கக்கூடிய, ஒன்று திரட்டக்கூடிய முயற்சி தான் இதனுடைய முக்கியமான நோக்கம். அதன் வாயிலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோரையும் நூறு சதவீதமான குடும்பத்தினரையும் அது அரசியல், ஜாதி, மத அடையாளங்களை எல்லாம் தாண்டி அனைவரையும் நேரில் சந்தித்து நாம் ஓரணியிலே இணையக்கூடிய அவசியத்தை வலியுறுத்துவதற்காகத்தான் இது நடைபெற இருக்கிறது. அந்த வகையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த பணியை எங்களிடத்தை ஒப்படைத்திருக்கிறார்கள். இன்றிலிருந்து துவங்கி அந்த பணிகள் சிறப்பாக நடைபெற இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
பயணம் வந்து
நிச்சயமா நிச்சயமாக தேர்தல், ஏன்னா தேர்தலுக்கான பரப்புரை பயணமாகத்தான் இதை ஆரம்பிக்கிறோம். அதைத்தான் நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன். இது வெறுமனே உறுப்பினர் சேர்க்கை என்ற அளவோடு இல்லாமல் தேர்தலுக்கான பயணத்தை இது பரப்புரையாக அமையும். அந்த பரப்புரையில் அனைவரையும் சந்திக்கக்கூடிய வகையில் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தலைமையிலாக இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு கடந்த நான்கு ஆண்டுகளிலே நிகழ்த்தி இருக்கக்கூடிய சாதனைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய வகையில் மக்கள் மனங்களை வென்று கொள்ளக்கூடிய அளவில் அதை எடுத்துச் சொல்லக்கூடிய அதே நேரத்தில் நான் தொடக்கத்திலே குறிப்பிட்டதைப் போல ஓரணியில் தமிழ்நாடு மண், மொழி, மானம் ஆகியவற்றை காப்பதற்கு ஓரணியில் திரள வேண்டிய அவசியத்தையும் அவர்களிடத்திலே எடுத்துச் செல்லக்கூடிய வாய்ப்பாகவும் இது அமையும்.
இப்ப இரண்டு அணிகள் பாஜக சேர்ந்த அதிமுக, இப்ப விஜய் வந்து எங்கும் இல்லாம அந்த சில கட்சிகள் மூன்றாவது அணி அமைந்தால் அதை பற்றியான உங்களுக்கு கருத்து?
இல்லை, இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் எங்களுடைய பரப்புரையை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். விஜய் அவர்கள் இப்போது அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறார். அவர் இனிமேல் வந்து தன்னுடைய பிரச்சாரங்களை ஆரம்பித்து வருகிற போது எங்களுடைய உத்திகள் அதை தொடர்ந்து அமையும். ஒரு நேரடியாக வந்து பிரச்சார பயணங்களை ஆரம்பிக்கும் போது பார்க்கலாம். இன்றைக்கு தேதியினை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய அவர்கள் இருக்கக்கூடிய சென்ட்ரல்ல ஒன்றிய அரசின் மூலமாக நமக்கு என்ன அநீதிகள் இப்போது இழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறதோ அதை மக்களிடத்தில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. இன்றைக்கு தேதிக்கு பாஜகவும் அதிமுகவும் தான் தங்களுடைய கூட்டணியை அறிவித்திருக்கிறார்கள். எனவே அதை மையப்படுத்தி நாங்கள் எங்களுடைய பிரச்சாரங்களை, எங்களுடைய பரப்புரையை நாங்கள் துவக்கிறோம்.
அகழாய்வு அறிக்கை வந்து நான் சமர்ப்பிக்கப்படாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழோட பாரம்பரியத்துக்கு மீண்டும் வெம்பக்கோட்டையில இதுலயே வந்து அகழாய்வு
இல்லை, அடுத்த கட்டமாக பல இடங்களில் போகிறோம். கீழடியிலே கூட அடுத்த கட்டத்திற்கு போயிருக்கோம். ஒரு அகழ்வாவை தொடர்ந்து நடத்துவது என்பது அந்த சைட் எவ்வளவு ரிவீலிங்காக இருக்கிறது, அங்கே கிடைத்திருக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன பொருட்கள், அதன் வாயிலாக நம்ம என்ன அறிந்து கொண்டிருக்கிறோம், மென்மேலும் அங்கே நம்ம ரிவீலிங்காக வருமா, அது எந்த அளவிற்கு அது பண்பாட்டு அடித்தளத்திற்கு போகிறோம் என்பதை அது துறை சார்ந்திருக்கக்கூடிய வல்லுநர்கள் முடிவு செய்வார்கள். அந்த வல்லுநர்கள் முடிவு செய்துதான் அவர்கள் அடுத்தடுத்து இந்தந்த இடங்களுக்கு நாம் செல்லலாம், இந்தந்த இடங்களில பண்ணலாம் என்று சொல்லி அதற்கு காபா என்று சொல்லக்கூடிய ஒன்றிய அரசினுடைய அந்த அனுமதியை பெற்று அந்த அகழ்வாய்வு பணிகளை மேற்கொள்வதுதான் நடைமுறையில் இருக்கும்.
சார், இன்னைக்கு வந்து சிவகாசி அருகே வந்து சின்ன குமார்பட்டியில் பட்டாசு வெடி ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் சில நாட்கள் முன்னாடி இந்த காரியாபட்டி பக்கத்துல ஒரு வெடி விபத்து அப்படியே ஒரு மூணு நாள் இருந்தாங்க. இப்ப இங்க சிவகாசி தொடர்ந்து நம்ம மாவட்டத்துல இந்த வெடி விபத்துங்கிறது வந்து வருடா வருடம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இதுக்கு எந்த அரசும் வந்து ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்க முடியலையா, இல்லை என்ன சார்?
இல்லை, தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாது என்று இல்லை. இதற்கான ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் அவரோடு பேசுகிறோம். கடந்த முறை கூட நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா இது எந்த வகையில் இந்த மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுத்து நிறைய பேருக்கு இன்றைக்கு அவங்களுடைய லைசன்ஸ் எல்லாம் கூட ரத்து செய்யப்பட்டு வந்திருக்கிறது. தவறு இழைத்திருக்கக்கூடிய இவர்கள் மீது நடவடிக்கைகள் அவ்வப்போது நாம் மேற்கொண்டு வந்திருக்கிறோம். அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் ஒரு புறம் இருந்தாலும் கூட இதையும் மீறி சில இருக்கக்கூடிய சில மனித தவறுகளினுடைய காரணமாகவும் அல்லது வேறு கூடிய இயந்திர கோளாறுகள், மின்சார பிரச்சனையின் காரணமாகவும் இத்தனைய மிக மிக வருந்தத்தக்க சம்பவங்கள் நடைபெற்று விடுகிறது. இன்றைக்கு காலையிலே சின்னக்காமன்பட்டியில் நடந்த ஒரு விபத்து கூட உண்மையிலே மிகுந்த மனத்திற்கு கஷ்டத்தையும் துயரத்தையும் அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கிறது. ஏறத்தாழ இதுவரை ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று தகவல் வந்திருக்கிறது. சம்பந்தப்பட்ட நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், நம்முடைய எஸ்பி எல்லாருமே களத்திற்கு போயிருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய சிகிச்சைகளை கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வந்திருக்கிறது. ஒவ்வொரு முறையும் இந்த சம்பவங்கள் நடக்கிற மாதிரி கூட கிடையாது. தொழிலாளர் துறையினுடைய அமைச்சராக இருந்தாலும் நாங்களும் அனைத்து பேரும் இந்த விஷயத்தில் ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு சென்சிடைஸ் பண்ணி பாதுகாப்பு நடவடிக்கைகளை எவ்வாறு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கோம். அரசின் சார்பாக ஒவ்வொரு முறையும் மாவட்ட நிர்வாகமும் அதே போல தொழிலாளர் நலத்துறையும் இந்த விஷயத்திலே மிகுந்த கட்டுப்பாடோடு மிகுந்த எச்சரிக்கை உணர்வோடு இவற்றை சரியான வகையில் செய்ய வேண்டும் என்று வளர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதை மீறி ஒரு இடங்களிலே இப்படிப்பட்ட துயரம் மிகுந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இன்னும் அதை வலியுறுத்தி இத்தகைய துயர சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கான முயற்சிகளை தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக தொடர்ச்சியாக மேற்கொள்ளும்.
அந்த லாக்அப் டெத்துன்றது கூட.
அது குறித்து நம்ம எல்லா விதமான நடவடிக்கைகளும் அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது. அவர்கள் இன்றைக்கு கைது செய்யப்படுவதற்கான இதெல்லாம் கொடுத்திருக்காங்க. எதையும் மூடி மறைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம் மாண்புமிகு முதலமைச்சர் கூட நேற்று சட்டம் ஒழுங்கு குறித்திருக்கக்கூடிய அந்த ஆய்வுக் கூட்டத்திலும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எந்த விதமான ஒரு ஒளிவு மறைவின்றி தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சட்டப்படியான நடவடிக்கைகளை நிச்சயமாக முதலமைச்சர் மேற்கொள்வார்.